நடிகர், தயாரிப்பாளர், பாடலாசிரியர், பாடகராக இருந்து வரும் தனுஷ் power paandi படத்தின் மூலம் இயக்குநராகியுள்ளார். தனது அப்பாவின் முதல் பட ஹீரோவான ராஜ்கிரணையே தனது முதல் ஹீரோவாக ஆக்கியுள்ளார். இந்த படத்தில் ஸ்டன் பார்ட்டியாக வரும் ராஜ்கிரணின் பெயர்தான் பாண்டி. power paandi படத்தை விறுவிறுவென இயக்கி முடித்த தனுஷ் இந்த படம் வரும் பதினாலாம் தேதி ரிலீஸாக உள்ளது. இந்த நிலையில் அவர் தனது படத்தை மாமனாரான ரஜினிகாந்துக்கு போட்டு காட்டியுள்ளார். power paandi படத்தை பார்த்த ரஜினிகாந்த் அசந்து விட்டாராம். ஐம்பது வயசுக்கு மேல இருக்கவங்க அவங்களோட பிள்ளைகள், உறவினர்கள் பாத்துக்குவாங்கன்னு இருந்துடாம அவங்களுக்குன்னு பணம் சேமிச்சு வைக்கணும்ன்ற கருத்து படத்துல தெரிவிச்சிருக்கார் தனுஷ். இந்த படத்தை பார்த்த ரஜினிகாந்த் டைரக்டர் தனுஷின் திறமையால் இம்ப்ரெஸ் ஆகிவிட்டாராம். பிறகு இந்த ஒரு படம் போதும் மாப்பிள்ளை, அடுத்த பத்து வருஷத்துக்கு எல்லாரும் உங்களை பத்தியே தான் பேசிட்டு இருப்பாங்க என்று சொன்னாராம் ரஜினி. தனுஷ் ஒரு படம் இயக்கினாலும் அது சரித்திரத்தில் இடம்பெற்ற படம்னு வரலாறு உங்களை பேசும், அதனால அடுத்தது படம் இயக்கி இந்த படத்தோட மதிப்பை இழக்க வேணான்னு ரஜினி தனுஷுக்கு அறிவுரை வழங்கியுள்ளார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.